ஓம் கம் கணபதியே நமக. மீனராசி நேயர்களே, இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது, உங்களுக்கான காலம் எப்படியெல்லாம் மாறிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மீனராசிக்காரர்கள் வந்த பாதை வேணா ரொம்ப க கொடுமையான பாதையாக இருந்திருக்கலாங்க. கரண கொடூரன்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப கஷ்டம், தாங்க முடியாத வழிகள். பயணம் எப்படிடா பண்ணுறதுன்னு நினச்சிக்கிட்டே பயணப்பட்டிருப்பீங்க. அந்த வழியோடையே தான் இவ்வளவு நாளும் நீங்கள் பயணம் செஞ்சிட்ருக்கீங்க உங்கள் வாழ்க்கை பாதையில். ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் மீனராசிக்கு நல்ல நிலையில் இருக்குதுங்க. நிச்சயமாக நிறைய மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. இவ்வளவு நாள் வந்து பட்ட பாடு என்னவோ பெருசாக இருந்தாலும் கிரக நிலவரம் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல நிலையில தான் இருந்துச்சு. இருந்தாலும் நீங்கள் கஷ்டப்பட்டது காரணம் என்னென்னா, முன் யோசனை எதுவுமே நீங்கள் பண்ணது கிடையாதுங்க. யோசிக்கவே மாட்டீங்க. யாரை பார்த்தாலும் சக சகஜமாக நம்பிடுவீங்க. அவங்களும் உங்களை மாதிரி நினச்சிக்குவீங்க. நல்லவங்க நம்பி நிறைய ஏமாந்துருப்பீங்க. நல்ல விதமாகவே பழகியிருப்பீங்க. நல்ல விதமாக அவங்களும் உங்கள் கூட பழகியிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே இருந்தது என்னன்னு உங்களுக்கு தெரியாது. கண்டிப்பாக அது யாருக்கும் தெரியாது தான். காரணம் என்னென்னா, மனசுக்குள்ளே பூந்து பார்க்குற அளவுக்கு இன்னும் மிஷினும் கண்டுபிடிக்கல, மனுஷங்களுக்கும் அந்த அளவுக்கு எந்த விதத்துலேயும் இல்லைங்க. அதனால தான் இன்னைய வரைக்கும் ஏமாந்துட்டு இருக்கிறதே ஒரு பொழப்பாகவே இருக்குது. ஏமாத்துறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குதுன்னா ஏமாறுறதுக்கும் ஒரு கூட்டம் இருக்குது. அதில் இந்த மாதிரி மீனராசிக்காரர்களும் அதில் கொஞ்சம் வந்து மாட்டிக்க வேண்டியதாக தான் இருக்குது. வேறு வழி இல்லை. ஆனால் இதையும் நாம் கடந்து தான் வந்தாகணும். இதுக்கு மேலே நம்ம வந்து நல்ல பலன்களை நாம் அடைஞ்சித்தாங்க ஆகணும். திருப்பி திருப்பி சோதனையை சந்திச்சுக்கிட்டே இருக்க முடியாது. ஓரளவுக்கு சந்திக்கலாம், அதுக்கு மேலே சந்திக்கிறோன்னா அது வந்து நமக்கு பலகீனத்தை ஏற்படுத்திடும். இந்த பலகீனம்லாம் நமக்கு வரக்கூடாது அப்படின்னா இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா போதுங்க. நேர காலங்கள் சரியாக இருந்தாலும் நாம் பின்பற்ற வேண்டியதை ஒழுங்காக பின்பற்றணும்னா நல்லதே நடக்குங்க. நேர காலத்தை விட நாம் சரியாக இருக்கணும். முதல்ல ஒரு கிரகம் சரியில்லைனாலும் ஒரு கிரகம் எப்படியா இருந்தாலும் நமக்கு நல்லது செய்யக்கூடியதாக தான் இருக்கும். எப்பயுமே நவகிரகங்களில் ஒரு கிரகம் சரியில்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையே பிடிச்சிக்கிட்டு நம்ம பயப்பட ஆரம்பிப்போம். உண்மையிலே சொல்கிறேங்க, ஒரு கிரகம் நமக்கு சரியில்லாமல் இருக்குது அப்படின்னும் பொழுது இன்னொரு கிரகம் நமக்கு சாதகமான பலனை தரும். அது காரணம் என்னென்னா கடவுளோட அனுகிரகம். இப்படி தாங்க கடவுள் எல்லாருக்குமே வந்து எப்பயுமே அப்படியே கீழே தள்ளி அவங்கள வீணாக்கணும்னு நினச்சது கிடையாது. ஒரு சமயம் பிரச்சனை வருதா, அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்கும் வழி அவரே தாங்க கொடுக்குறாரு. மீனராசிக்காரர்கள் பிள்ளைகள் போல், சிறு பிள்ளைகள் போல் இருப்பாங்க. ஒரு குழந்தை மனசுங்க. எப்பயும் அவங்க வந்து யாரையுமே தப்பாக நினச்சவங்களே கிடையாது. அதனால தான் நிறைய இடத்துல எவ்வளவு தப்பு நடந்தாலுமே அது அவங்களுக்கு தப்பாகவே தெரியாது. சரி போ, இதுக்கு என்ன பண்ணுறது, கடந்து போகுன்ற எண்ணத்தில் தான் இருப்பீங்க. இருந்தாலும் அவமானத்தை தாங்கக்கூடிய இடத்துல உங்கள் மனசு இருக்காது. மீனராசிக்காரர்கள் எப்பயுமே கொஞ்சம் கௌரவத்தை எதிர்பார்க்குறவங்க.
கொஞ்சம் கௌரவமாக இருக்கணும். மற்றவங்க முன்னாடி மற்றவங்களால நம்மளுக்கு பிரச்சனையே வந்தாலும் நாம் வந்து அதை சரி பண்ணிக்கிட்டு நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான். அவங்க அசிங்கப்படுத்தினா மட்டும் உங்களால் அதை தாங்கிக்க முடியாதுங்க. தப்பு செஞ்சிட்டீங்க அப்படின்னு ஒரு உங்கள் மேலே பழி போட்டாலும் அதை தாங்கிக்கிற இடத்துல நீங்கள் கிடையாது. ஏன்னா கொஞ்சம் வருத்தப்படுவீங்க, நான் எதுவுமே செய்யலை அப்படின்னு உங்களுக்குள்ளே ரொம்ப கவலையாகி மன அழுத்தம் ஏற்படும். அதனால் நீங்கள் பார்த்து பழகிறது மட்டும்தாங்க உங்கள் வேலையாக இருக்கணும். உங்களை வந்து குறை சொல்கிறவங்கள முடிஞ்ச வரைக்கும் உங்கள் கூட வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. இது இன்றைக்கின்னு கிடையாதுங்க, என்றைக்குமே மீனராசிக்காரர்கள் உங்களை குறை சொல்கிறவங்கள கிட்டக்க வச்சுக்காதீங்க. உங்களுக்கு நல்லது சொல்கிறேன்னு சொல்லிக்கிட்டே அதே மாதிரி உங்களை வந்து தேவையில்லாமல் இழுத்து விடுறவங்களையும் கிட்ட வச்சுக்காதீங்க. ஏன்னா இதையெல்லாம் தாங்கிக்கிற அளவுக்கு மீனராசிக்கு மனசில் ஒரு இது கிடையாது, தைரியம் கிடையாது. ரொம்ப பலகீனமாக இருப்பாங்க. காரணம் என்னென்னா அவங்க ஒரு குழந்தை மாதிரியான மனசு தாங்க. ரொம்ப வந்து இலகிய மனசு. ஒரு சின்னதாக யாருக்காவது பிரச்சனைனாலும் முதல்ல அழுவுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள் தான் அழுவாங்க. அதனால் இனி வரக்கூடிய கால நிலவரம் எப்படி இருந்தாலும் இதை மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் இல்லாமல் இருந்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கான காலங்கள். ஏன்னா சில விஷயங்களை நம்ம தவிர்த்தால் மட்டும்தாங்க அடுத்த அடி எடுத்து வைக்கலாம். இது வரைக்கும் உங்களுக்கு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, நீங்கள் இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா இப்படி ஆயிடுவீங்க, பிரச்சனை வந்துடும் அப்படின்னு யாரும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் சொல்லி கொடுத்தா எங்கே உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் நீங்கள் சந்தோஷமாக இருந்துருவீங்களோன்னு அவங்களுக்கு ஒரு கவலை. கூட இருக்கிறவங்க இன்ன வரைக்கும் ஏதாவது சொல்லியிருப்பாங்க, உன்னைய வந்து சின்னதாக யாராவது சொல்லிட்டா கோவம் வரும்பா இவங்களுக்கு அப்படின்னு அவங்களாம் நினைக்க மாட்டாங்க. இவங்க சின்னதாக சொல்லிட்டா கோவம் வருது இல்லை, அதில் நம்ம கை வச்சா போதும், இவங்களை நம்ம கிரகத்தை வச்சு நம்ம அடித்தா போதும், இவங்க இந்த கிரகம் சரியில்லைன்னு சொல்லி இவங்களை வந்து மனசளவில் பாதிக்க வைக்கணும்னு தானேங்க இன்ன வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துட்ருக்காங்க. கிரகத்தால் எந்த பிரச்சனையுமே எப்பயுமே ஏற்படாதுங்க. நிச்சயமாக நல்ல மாற்றம் இருக்குது. கடவுளோட அனுகிரகம் மீனராசிக்கு எப்பொழுதுமே உண்டுங்க. கடவுள் உங்கள் பக்கத்தில் துணையாக தான் இருந்துட்டு இருக்காரு. அதை மனசில் வச்சுக்கிட்டு தைரியத்தோட செயல்படுங்க, வெற்றி அடையலாம். மீனராசிக்கு யோகத்தையும் நல்ல பலனையும் தரக்கூடிய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசிங்க. மீனராசிக்காரர்களுடன் சிம்ம ராசி இருப்பது மீனராசிக்கு பலம் ஏற்படும். அதே போல் ரிஷபம், ரிஷபராசிக்காரர்கள் கூட இருந்தாலும் மீனராசிக்கு ஒரு நல்ல முன்னேற்றம், பலமாக இருப்பாங்க, தைரியமாக இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுனம். மிதுனம் வந்து அதே போல் நல்லது நடக்கும். கன்னி, துலாம், தனுசு இவங்க மூணு பேரும் ரொம்ப பெரிய விஷயத்துக்கெல்லாம் கூட அவங்கள எல்லாத்துக்கும் நீங்கள் கூட்டு போகலாங்க. அவங்கள எந்த விஷயம் நீங்கள் செய்ய போனாலும், எந்த நல்லது செய்ய போனாலும் நீங்கள் வந்து இந்த மூணு ராசி, அதாவது கன்னி, துலாம், தனுசு இவங்களை முன்னிறுத்தி செய்தீங்கன்னா அந்த வேலை வந்து உங்களுக்கு எளிமையாகவும் முடிஞ்சிடும், நல்லபடியாக முடிஞ்சிடும். உங்களுக்கு பேரும் புகழும் சேர்த்து கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்கும். அவங்க உங்களுக்கு அந்த அளவுக்கு துணையாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள். நல்லதே நடக்குங்க. அதனால் இந்த ராசிக்காரர்களுடன் மட்டும் முடிந்த அளவுக்கு இவங்களோடய நீங்கள் எல்லாத்தையும் பயணம் பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் நிறைய நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த ராசிக்காரர்கள் உங்களுக்கான ராசிக்காரர்கள், உங்களோட யோகத்தை தரக்கூடிய ராசிக்காரர்களாக இருக்கிறாங்க.
நிச்சயமாக இவங்க கூட கடைசி வரைக்குமே பயணம் பண்ணலாம். இது நிறைய நல்லதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ராசிங்க இவங்கெல்லாம். மீனராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய கிரக நிலவரம் எப்படி இருக்குங்க? இனி வரக்கூடிய நாட்களில் எந்த மாதிரியான கிரக நிலவரம் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த போகுது, இனி போகக்கூடிய பாதை எப்படியான பாதைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கிரக நவகிரகங்களில் தலைவனான சூரியன் வந்து உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்காருங்க. சூரியன் உங்களுக்கு சிறப்பு பலனை தாங்க தராரு. மீனராசிக்காரர்களுக்கு இனி பேர் புகழ் உண்டாகுங்க, வெற்றி நிச்சயமாக கிடைக்குங்க. ஏன்னா சூரியன் உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய இடத்துல இருந்தால் நிறைய மாற்றம் ஏற்படுங்க. மீனராசிக்கு இது சிறப்பான ஒரு அம்சமான ஒரு இடத்துல தாங்க இருக்குது, தப்பு கிடையாது. அதே போல் குலதெய்வம் உங்களுக்கு அருளை கொடுக்கும். சூரியன் நல்லா இருந்தால் குலதெய்வத்தோட அருள் நிச்சயமாக கிடைக்குதுங்க. அதனால் இன்னும் உங்களுக்கு தொந்தரவு செய்தவர்கள் அத்தனை பேருமே உங்களை விட்டு விலகி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. யாரால் நீங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறீங்களோ அவங்களே தன்னால் விலகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார் சூரிய பகவான். உங்களுக்கு பேர் புகழ் கிடைக்குன்னா செய்யக்கூடிய இடத்துல, வேலை செய்கிற இடத்துல இவ்வளோ நாள் ஒரு அங்கீகாரம் கிடைக்காம இருந்திருக்கலாம். இப்போ அதற்கான பலன் கிடைக்குது. நீங்கள் தான் அந்த வேலையை செய்தீங்க, உங்களால் மட்டும்தான் அந்த வேலை செய்ய முடியுதுன்னு சொல்லிட்டு ஒரு பேர் கிடைக்கும். அது உங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும். காரணம், இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு ஆறுதல், ஒரு சமாதானம், அதுதாங்க இது. இனி நடக்க போகிறது உங்களுக்கு எல்லாமே நல்லது தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் உங்களுக்கு நட்பு கிரகமாக வருதுங்க. நல்ல இடத்துல இருக்குது. சந்திரனோட பார்வை உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. ஆனால் இருந்தாலும் நீங்கள் வந்து சந்திராஷ்டமம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த தேதியில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சந்திரன் உங்களுக்கு நல்லாவே இருந்தாலும் சந்திரன் வந்து அஷ்டமாகறப்ப உங்களுக்கு வந்து சிறு பிரச்சனைகள் வரும். அதனால் சந்திராஷ்டமத்து தினத்து மட்டும் கொஞ்சம் நீங்கள் அமைதியாகவும் கோபம் வராமல் பார்த்துக்கிட்டா போதும். வேறு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அன்னைக்கு மட்டும் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருந்தால் போதும். உங்களுக்கு எந்த தேதியில் சந்திராஷ்டமம் வருதுன்னு பாருங்கள். வளர்ப்பிறையிலையும் வரும், தேய்பிறையிலையும் வரும் சந்திராஷ்டமம். எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கும். அந்த தேதிகளில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருந்துட்டீங்கன்னா பெரிய பிரச்சனை எதுவும் வராதுங்க. அதனால் பெரிய பிரச்சனை இருக்காது. இருந்தாலும் தேவையில்லாத மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அஷ்டமம் ஆகிறது. சந்திரன் எப்பயும் உங்களுக்கு நல்லது செய்தாலும் அந்த ஒரு தினம் மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. இப்படி இருக்கும்போது உங்களுக்கு சந்திரன் வந்து நல்ல பலனை தராருங்க. மனசில் ஒரு தெளிவை ஏற்படுத்தி விடுவார். செய்யும் செயல் தெளிவு கிடைக்குங்க. எந்த செயல் செய்தாலும் இனி வந்து தெளிவாக செய்வீங்க. இவ்வளோ நாள் கொஞ்சம் குழப்பமாகவே இருந்த மாதிரி இருக்கும். நீங்கள் சரியாகவே செய்து இருந்தாலும் மன உளைச்சலாக, குழப்பமாக, டென்ஷனாகவே இருந்திருக்கும். அதெல்லாம் இனிமே மாறிடும். நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல தாங்க சந்திரன் இருக்கார். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குதுங்க.
செவ்வாய் சரியில்லைன்னா பெருசாக பெரிய பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது யாருன்னா இந்த சொந்த பந்தங்க கிட்ட, ரத்த உறவுகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா தேவையில்லாத வம்பு வழக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் சரியில்லைன்னா அதுதான் மெயின் பிரச்சனை. தேவையில்லாத இரத்த பந்த உறவுகளால் பிரச்சனை ஏற்படும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இடம் வாங்குறது விற்கிறது அதெல்லாம் இப்போ செய்யாதீங்க. உங்கள் இடத்த நீங்கள் விற்க போகிறேன்னா கொஞ்சம் கவ அவகாசம் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் செவ்வாய் மாறுற வரைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் விற்றீங்கன்னா ஒரு நல்ல பணம் கிடைக்கும். ஆனால் வாங்கக்குள்ளேயும் அதே மாதிரி பார்க்கணும். இப்போ அவசரப்பட்டு நீங்கள் வாங்கும் பொழுது அதில் ஏதாவது வில்லங்க இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லை வாங்கலைன்னா கொஞ்ச நாள் தள்ளி போடுங்க, சரியாக போயிடும். இந்த உறவுகளை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. பிரச்சனை தேவையில்லாமல் வம்பு வழக்கு ஆகும். அதே போல் பூர்வீக சொத்து உங்களுக்கு இப்போ கிடைக்க வாய்ப்பு இல்லைங்க. அதனால் இப்போ அதை பற்றி பேசாதீங்க. பாகம் பிரித்து கொடுங்க, எனக்கு சேர வேண்டியதை கொடுங்கன்னு இப்போ கேட்கறதுக்கான சூழ்நிலை இல்லை. ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கிறீங்க. அதனால் இப்போ அதை பற்றி யோசிக்க கூட செய்யாதீங்க. காலம் போகட்டும், தன்னால் உங்களுக்கான பிரிவு பிரித்து எடுத்துகிட்டு வந்து தர்றதுக்கான காலம் வந்த பிறகு உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். உங்களோட பொருள் யாரும் எடுக்க மாட்டாங்கன்ற தைரியத்தில் இருங்க. செவ்வாய் சரியில்லாத போது நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருங்க. நரம்பு வந்து சத்து இல்லாத மாதிரி இருக்கும், நீர் சத்து இல்லாத மாதிரி இருக்கும் உடம்புல. ஏதாவது சின்ன சின்ன உடல் பிரச்சனை வர்றதுக்கு மட்டும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒன்றும் இல்லை, அது பெரிய பரிகாரம்லாம் ஒன்றும் இல்லை. முருகர் கோவிலுக்கு போகலாம். அப்படி இல்லைன்னா வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்க. முடிஞ்சால் ஒரு வைத்தீஸ்வரன் கோயில் இந்த ஆண்டில் ஒரு நாள் போயிட்டு வந்துருங்க. உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுங்க. உடல் ரீதியான பிரச்சனை எல்லாம் தன்னால் சரியாக போயிடும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான். புதன் பகவான் உங்களுக்கு சரியான இடத்துல இல்லை. இதுவும் பெரிய குற்றமோ குறையோ கிடையாதுங்க. புதன் பகவான் சரியில்லைன்னா கொஞ்சம் ஆலோசனை பண்ண மாட்டோம், எடுத்தங்கவுத்தன்னு செய்வோம். அதுதான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். இருந்தாலும் இதையும் நீங்கள் சரி பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆலோசனை பண்ணுங்க, யோசிங்க. எந்த வேலையும் எடுத்த உடனே செய்யணும், அதை முடிச்சிடணும்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் தள்ளி போடுங்க. அதே போல் செயல்படுத்த வேலையை யோசித்து யோசித்து செய்யுங்க. ஒரு சமயம்னாலும் ஒரு சமயம் புதன் பகவான் உங்கள் பக்கத்தில் வந்து நின்றுக்குவார். அதனால் உங்களோட சிந்தனைக்கு அவர் வந்து செயல்படுத்தி கொடுத்துருவார். நல்லது எது அப்படின்னு அவர் பார்ப்பார் இல்லையா, நல்லது கெட்டது தெரிஞ்சு உங்களுக்கு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுலேயே இருக்கணும். செய்யக்கூடிய வேலையில் சிந்தனை இருக்கணும், யோசிக்கணும், செய்யறது வெற்றியாக இருக்கும். அதே போல் கடவுளோட துணை நிச்சயமாக உங்களுக்கு இருக்குங்க. அதையும் நீங்கள் நம்பி தான் ஆகணும். எந்த காலத்துலேயும் மீனராசிக்கு கடவுளோட அனுகிரகம் நிறைய இருக்குதுங்க. நிறைய பேர் இப்போ வந்து எனக்கு சொல்கிறீங்க, எனக்கு வந்து ஒன்றுமே இல்லைங்க, எல்லாத்தையும் விட்டுட்டேன். எதையுமே விட்டுட்டேன்னு நினைக்காதீங்க. எங்கேயோ இருக்குன்னு நினைங்க. என்னைக்கா இருந்தாலும் நமக்கு வந்துடுன்ற ஒரு நம்பிக்கையோடு இருங்க. எங்கேயும் போகாதுங்க. இன்னைக்கு வேணால் நம்ம கையில் இல்லாமல் இருக்கலாம், நிச்சயமாக அது வட்டி முதலுமா திரும்பி நம்ம கைக்கு வந்தே ஆகணும். அதுதாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய காலச்சக்கரம். ஒரு நாள் மேலே போகிறவங்க ஒரு நாள் கீழே வந்து தான் ஆகணும். இன்றைக்கி நாம் கீழே இருந்தாலும் மேலே போகும் பொழுது நமக்கான நல்லதை அத்தனை எடுத்துக்கிட்டு தான் நம்ம மேலே போவோம். அதனால் இப்போ எல்லாத்தையும் விட்டுட்டேன், இப்போ எனக்கு பிரச்சனையாக இருக்குன்னுட்டு அந்த மன உளைச்சலே இருக்காதிங்க. நிரந்தரமான பிரச்சனை கிடையாதுங்க. காலம் மாறும் பொழுது நம்மளோட வாழ்க்கையும் மாறிடும். அதனால் கடவுளை மட்டும் நம்புங்க. கடவுள் என்றைக்கும் நம்ம பக்கத்தில் இருந்து ஏதோ ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே தாங்க இருப்பார். நம்ம நம்பினா மட்டும்தாங்க எல்லாமே, நம்பிக்கை தாங்க எல்லாத்துக்கும் நமக்கு வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்கு இன்னைய வரைக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க, அருமையாக இருக்கார். இது இன்னும் பலம். எதெல்லாம் சரியில்லை, கிரகம் சரியில்லை அப்படின்னாலும் உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு நல்ல பலனை தரும் பொழுது மற்ற கிரகங்களால் ஏற்படும் பிரச்சனையை கூட சரி பண்ணிடலாம். அதனால் குரு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறதுனால நிறைய மாற்றம் ஏற்படும். தொழில் மாற்றம் ஏற்படும். இல்லை செய்த வேலையில் இவ்வளோ நாள் லாபம் இல்லாமல் இருந்தாலும் இப்போ இனிமேல் வரக்கூடிய காலங்களில் நிச்சயமாக லாப பலன் கிடைக்குங்க. உங்களுக்கு லாபம் கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும், தொழில் மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றத்தை ஏற்றுக்கோங்க. எப்பயுமே நான் இப்படியே தான் இருப்பேன்னு நினைக்காம எந்த மாற்றம் கிடைத்தாலும் அதில் ஏ மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக நல்லது நடக்குங்க. திருமண பாக்கியம் உண்டாகும். இப்போ இந்த காலகட்டத்தில் மீனராசிக்கு நிறைய பேருக்கு திருமண யோகம் நடக்கும் பாருங்கள். திருமணம் நிறைய பேருக்கு நடக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியமும், இவ்வளோ நாள் குழந்தை இல்லை, ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்குறோம், ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கோன்றவங்களுக்கு நிச்சயமாக இப்போ ஒரு கை மேலே பலன் கிடைக்கும், நல்ல பலனாக கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா அதாவது உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே இப்போ ஒரு தீர்வு கிடைக்கிறது யாராலன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானால் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கி கிடைக்குதுங்க. கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த ஆண்டு முழுக்கவே நிறைய நல்லது உங்களுக்கு கிடைச்சிட்ருக்கும். தைரியமாக நீங்கள் செயல்பட்டால் மட்டும் போதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்குங்க. சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்கிறது பொருளாதார மாற்றம், நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. அதாவது எங்கேயாவது உதவின்னு ஏற்கனவே கேட்டு வச்சுருப்பீங்க, எனக்கு ஏதாவது ஒரு உதவி வேணும், எனக்கு இந்த ப இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பீங்க. இப்போ அதற்கான பலன் கிடைக்குதுங்க. எங்கெல்லாம் உதவி கேட்டிருந்தீங்களோ அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு பொருளாதாரத்திலேருந்து வரும். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். இல்லை கேட்ட இடத்துல உங்களுக்கு அரசாங்க அதாவது லோன் கேட்டிருந்தீங்கன்னா அரசாங்கத்து மூலமாக உங்களுக்கு லோன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கு அதே போல் அழகு ஏற்படும். இப்போ சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்லா இருக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தேஜஸ் வரும், முகத்தில் ஒரு கலை ஏற்படும், கவலை இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். என்னதான் மனசுக்குள்ளே பிரச்சனை இருந்தாலும் முகத்தில் பார்த்தா ஒரு சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்கும். லக்ஷ்மி கடாட்சம் தெரியும். ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு பலமாக இருக்கிறது ஒரு அழகு அழகை ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் இது வந்து உங்களுக்கு நல்லதாக தாங்க இருக்குது. இந்த கிரகம் வந்து உங்களுக்கு நல்லது செய்யக்கூடியதாக தாங்க இருக்குது. கவலைப்பட தேவையில்லை. எங்கெல்லாம் இருந்து உதவி வரும்னு தெரியாது, ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு நீங்களே எதிர்பார்க்காத இடத்துல இருந்து உதவி வருங்க. இவங்கெல்லாம் உங்களுக்கு செய்வாங்களா இல்லை கேட்டு கூட இருக்க மாட்டீங்க, ஆனால் நிச்சயமாக அவங்க மனசு மாறி உங்களுக்கு உதவ ரெடி ஆவாங்க. நிச்சயம் மாற்றம் ஏற்படுங்க.
அப்படி அதை மாதிரி உதவியெல்லாம் கிடைச்சாலும் அதை யோசித்து அதை சிந்தித்து அதை செயல்படுத்தி அவங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு ப்ரூஃப் பண்ணணும், உறுதி கொடுக்கணும், நீங்கள் யாருன்னு காமிக்கணும். உங்களுக்கு நான் அவங்க செஞ்சது வந்து சரிதான்ற மாதிரி அந்த செயல்களை நீங்கள் பயன்படுத்திக்கணும், அந்த உதவிகளை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா வெற்றிங்க. ஆனால் அதுலேயும் நீங்கள் வந்து ஏதாவது உங்களோட தேவையில்லாத ஏதாவது செய்து அதில் மாற்றம் நல்ல மாற்றம் இல்லாமல் இருந்துச்சுன்னா அதுக்கு பொறுப்பு வந்து நீங்கள் தாங்க. நிச்சயமாக கிரகம் நல்லா இருக்குது, அதை நீங்கள் முழுசாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கான காலம் இந்த காலமாக தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சனி கிரகம். சனி உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்குதுங்க, சனி அம்சமாக இருக்கார். அதனால் அதுக்கும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது சனி கிரகத்தால். அது தேக ஆரோக்கியத்தில் தாங்க கொஞ்சம் சிறு உபாதைகள் ஏற்படும். உடனடியாக மருத்துவரை பாருங்கள், அது சரியாக போயிடும். ஒன்றும் பெரிய ஒரு உடம்பு ரொம்ப ரொம்ப சரியில்லாமல் போகும் அப்படிலாம் பயப்பட தேவையில்லை. யாராவது சொன்னால் கூட நம்பாதீங்க, சரியாக போயிடும். உடற்பயிற்சி மட்டும் பண்ணுங்கள், நல்லா இருக்குது, ஆயுள் உங்களுக்கு அதிகரிக்குதுங்க. அதே போல் சனி பகவான் வந்து இருக்கிற இடம் எல்லாமே ஆயுள் அதிகரிக்கக்கூடிய இடமா தான் இருக்கும். அதை கொஞ்சம் சரியாக பார்த்துக்கோங்க, உணவு முறைகளை சரியாக பார்த்துக்கோங்க. அதே போல் தூக்கம் குறையறதுக்கா மாதிரி இருக்கும், அதெல்லாம் தூக்கத்தெல்லாம் குறைக்காதீங்க, நல்லா தூங்குங்க. இரவில் நல்லா தூங்கிட்டாலே உங்களுக்கு மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், உடம்பு நல்லா இருக்க மாதிரி இருக்கும். அந்த தூக்கத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா இரவில் தானே நமக்கு தேவையில்லாத எல்லா சிந்தனையும் ஏற்படும், அதனால தான் நமக்கு தூக்கம் குறையிறது. அதனால் இரவில் மு முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத யோசிக்காதீங்க, சிந்தனையே செய்யாதீங்க. உறங்கணும் தூங்கணுன்றதை மட்டும் யோசிச்சுட்டு நிம்மதியாக படுத்து தூங்குங்க. மறுநாள் விடியும் பொழுது நல்ல பொழுதாக இருக்குன்னு நம்பி தூங்குங்க, நிச்சயமாக மாற்றம் ஏற்படுங்க உங்களுக்கு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ராகு கேது உங்களுக்கு நல்ல நிலையில தாங்க இருக்கார். மனசை வந்து தைரியம் கொடுப்பாருங்க. ராகு உங்களுக்கு தைரியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இதனால் உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்படுங்க. இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனையில் வழியில் பயந்தா மாதிரி இருப்பீங்க, எப்பயுமே ஒரே பயமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இப்போல்லாம் அப்படி இருக்காது. எங்கேருந்து உங்களுக்கு தைரியம் வருதுன்னு உங்களுக்கே தெரியாது, அந்த மாதிரி ஒரு தைரியமாக இருப்பீங்க. கேதுவால் உங்களுக்கு எதிரிகள் தொல்லை குறையும். இவ்வளோ நாள் எதிரியாக இருந்து செயல்பட்டவங்க கூட கேது நல்ல இடத்துல இருக்கும்போது எதிரிகள் உங்களை விட்டு விலகிடுவாங்க. எதிரிகளால் இனி பிரச்சனை வராது. அப்படியே வந்தாலும் அது வந்து பெரிய அளவில் உங்களை பாதிக்காது. அவங்க ஏதாவது கிறுக்குத்தனம் பண்ணி வச்சாலும் அது உங்களை பெருசாக பாதிக்காது. அப்படியே அது சைலண்ட்டாக அடங்கிடும், உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன் தாங்க கிடைக்கிது. முருகனோட அருள் உங்களுக்கு இருக்குது. முருகனை மட்டும் வழிபாடு செய்யுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே நல்ல கிரகங்களாக இருக்குது. அதை பயன்படுத்திக்கிட்டு எல்லாத்துலேயும் வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க.